அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்றைய வீடியோவுடைய தொடர்ச்சியாக ஒரு கேள்வி. சார், நீங்கள் சொல்லிட்டீங்க வந்து என்னோடய நண்பர், என்னோடய அண்மை அண்ணன் வந்து அன்பரசன் காரியமங்கலத்திலேருந்து ரொம்ப நெருக்கமான நண்பர். அவங்க மனைவி நல்லா தெரியும், அவங்க பிள்ளைங்க நல்லா தெரியும். அவரோட கேள்வியில் எந்த தவறும் கிடையாது. அவர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் வாஸ்து விட்டு போயிட்டீங்க, நல்லது செய் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வகுப்பு எடுக்கலாமா அப்படின்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் போயிட்டேன், அது உங்களுக்கு எனக்கு இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. அது நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புகிறேன். ஆனால் என்கிட்ட பாடம் படித்தவர்கள் போயிட்டாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இப்போ அவங்க அதில் இன்னும் அது முழுசாக வந்து அது மட்டும்தான் வேலை பார்க்குன்னு நம்பிட்டு இருக்கும்போது நான் இதில் எப்படி நடந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஒன்று. ரெண்டாவது, அது நெகட்டிவ் கர்மா சம்மந்தப்பட்டதுன்னு நான் சொல்கிறேன். நண்பன் ஒருத்தர்கிட்ட சனிக்கிழமை தயிர் சாதம் வாங்கி கொடுத்தா சரியாயிடும்னு சொல்கிறான். என்ன பண்ண முடியும்? மூணாவது வந்து அதை விட முக்கியமாக நம்ம நல்லதானே பண்ணுறோம், நம்ம யாருக்கும் எந்த தப்பும் பண்ணலையே அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. ஸோ நான் பழைய சொக்கலிங்கமாக இருந்தேன்னா பயங்கரமாக சண்டை போடுவேன், திட்டுவேன், உண்மையான உறவு இருக்கவங்ககிட்ட கோச்சுப்பேன். எதுக்கு கோச்சுப்பேன் அப்படின்னு கேட்டால், சும்மா முட்டாள் மாதிரி சண்டை போடுறதுக்கெலாம் இல்லை, நம்ம உறவுகள் லைஃப் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உள்ளார்ந்த அன்பால் கோச்சுப்பேன். ஆனால் இங்கே அது மிஸ்ஸிங், மிசைல் is missing. அப்போது நம்ம நிறைய விஷயம் பேரை இது போல் பார்த்துட்டு என்னதான் உள்ளார்ந்த அன்பாக இருந்தாலும் அவன் அடிபட்டு செருப்படிப்பட்டு அந்த நல்லா உதப்பட்டு மிதிப்பட்டு அப்புறம் அவனுக்கு ஒரு இழப்பு வந்தப்பறம் தான் அதோட உண்மை புரியுன்றதுனால நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் இன்றைக்கும் வீடியோஸ் போடுறாங்க, இன்றைக்கும் பண்ணுறாங்க அப்படின்னும் போது it is their cup of tea. At the same time இல்லை இன்னொரு கோணமும் இருக்கின்றது. இது ஒரு பக்கம்னா, ரெண்டாவது எங்கள் பேரை சொல்லிவிட்டு நான் ஆரம்பித்த ஒரு அமைப்போட பேரை சொல்லிவிட்டு நிறைய பேர் எடுக்க முன் வரலாம், எடுத்துகிட்டு இருக்கலாம் அந்த கான்செப்டை சொல்லி. அதனால் வந்து அதை தடுக்கணும் அப்படின்னும்போது நாங்கள் என்ன சொன்னோமோ அதை மட்டும், நான் என்ன இவங்களுக்கு சொன்னனோ அதை மட்டும் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கேன். It means என்னென்னா, நீங்கள் வாஸ்துபடி உள்ள ஒரு வீடு கட்டடம் இருக்குது அப்படின்னா அது கட்டடம் கட்டப்பட்டால் தானே. அப்போ அதுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் யாருக்காவது இருக்கணுமே. அந்த நாலேஜை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான செஷனாக தான் இவங்க உபயோகப்படுத்த போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நான் நம்புகிறேன். மூன்றாவது, அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இதில் வந்து எந்த விதத்தையும் பங்கு பெறப் போவதில்லை பண விஷயத்தில். நம்பர் 2, நான் பங்கு பெறுகின்றேன். என்னென்னா வந்து இப்போ இன்னைக்கு கூட ஒரு 45 மினிட்ஸ் பேசியிருந்த ஒரு நண்பர் துரைசாமி குமாரபாளையம் அவர்கிட்ட, அவருக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு என்னோட பழகினவர், ரொம்ப அற்புதமான மனிதர். ஒரு கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலே அவர் கூட பழக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான், 6-7 வருஷத்துக்கு அப்புறம் ஏற்பட்ட அப்புறம் தான் இன்றைக்கி அதை பேச முடியும். 2019 அவர் கூட பழக்கம் ஏற்பட்டது, இன்றைக்கி தான் அதை பேச முடிஞ்சிருக்கு. அப்போது என்னுடைய நாலேஜை நான் ஃப்ரீயாக கொடுக்கலாம் இல்லையா? ஏமாத்தாத ஆளுக்கு, நேர்மையான ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? நிறைய பேர் வந்து இலவச வகுப்புக்கெல்லாம் வந்துட்டு அந்த வகுப்பை ஃபுல்லாக அட்டன் பண்ணிவிட்டு அந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டு நான் தான் வந்து அத்தாரிட்டின்னு சொல்கிறவங்களும் நான் டிவியில் பார்த்துருக்கேன். பிரபலமான யூடியூப் சேனலையும் நான் பார்த்துருக்கேன். இல்லை பிரபலமாகிட்டு வர யூடியூப் சேனலையும் நான் பார்க்குறேன். அப்போது என் சைடில் நான் பேசக்கூடிய விஷயம், நான் பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நான் வந்து வாஸ்து பேசப்படலாம், அது அவங்க பண்ண போகிறாங்க. அதுக்கு ஒரு 50 பேர், இது வரைக்கும் 35 பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே ஒரு 60 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க திரு மனோகர்கிட்ட. அவர் வந்து திடீர்னு வந்து அவருக்கான சூழ்நிலைகள், அவர் என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல மனிதர், என்கிட்ட ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்தவர். அவர் என் கூட பயணிக்கலை அப்படின்றத வந்து ஒரு சொல்லிட்டார். நீங்கள் என் கூட பயணிக்க முடியாதுன்றதை அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டதுனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய லிஸ்ட்டு என்கிட்ட இல்லை. அப்போ அவர்கிட்ட ஏற்கனவே 58 பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அவர் நான் கிளாஸ்லாம் எடுக்க போகிறதில்ல, நான் என் வழி தனி வழி, அதில் உங்கள் கூட பயணிக்க முடியாதுன்னு சொன்னதுனால நான் அதுக்காக தான் நேற்று வீடியோவில் அந்த விஷயத்த சொன்னேன். நம்பர் 1 வந்து அதில் வந்து எந்தவித பண பரிமாற்றமும் எனக்கு கிடையாது. நான் ரொம்ப தெளிவுபடுத்துகிறேன் இந்த விஷயத்தில். என்கிட்ட அவங்க புக்கு அந்த காம்பஸ் மட்டும் தான் வாங்கி கொடுக்க போகிறாங்க வரவங்களுக்கு. மற்றபடி நான் வந்தால் என் சொந்த காசில் வந்து சொந்த காசில் தங்கி சொந்த காசில் தான் பேசிட்டு போகிறேன். நான் பேசுறதுக்கு யார்ட்டையும் பணம் கேட்கல. ரெண்டாவது, நான் பேச போகிற விஷயம் அது வந்து முழுக்க முழுக்க வேறு தளத்துக்கான விஷயம், அது வாஸ்துக்கான விஷயம் கிடையாது என்பதை நான் உங்களுக்கு புரிய வைக்க ஆசைப்படுகின்றேன். ஸோ அதனால் என்னை நீங்கள் தவறாக சொல்ல வேண்டாம், தவறாக நினைக்க வேண்டாம். நான் என் வழி தனி வழி, அதில் நான் தெளிவாக இருக்கேன். உங்களுக்கு மேலும் இதில் ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா இதுக்கு மேலே என்கிட்ட சொல்கிறதுக்கு பதில் எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் இது ஃபர்தராக அதில் குழப்பிக்க வேணான்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ரெண்டாவது, யாரோ ஒரு முஸ்லீம் பேரில் என்னை திட்டிருந்தாங்க, உங்கள் நண்பர்கள்லாம் ஏமாத்துறாங்க, அதனால் உங்களை பார்த்தாலே கோமா வருதுன்ட்டு. நான் என்ன பண்ண முடியும்? இந்த பஞ்சாயத்து தான் நான் வந்து I came out.
மறுபடியும் வந்து அவங்க தப்பு பண்ணுறதுக்கு நான் என் மேலே கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்க, பட்டுங்க. ஆனால் நான் ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அவங்களுடைய அந்த ஆர்கியூமெண்ட் லாங்குவேஜ் தப்பாக இருந்தது, அதனால் நான் அவங்களை பிளாக் பண்ணிட்டேன் யூடியூப்பில். அவ்வளோதான். எனக்கு சப்ஸ்கிரைபர்லாம் தேவை. நான் சப்ஸ்கிரைபர் வச்சு நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆக போகிறேன்னா, இல்லை வந்து ரஷ்யாவுடைய இராணுவ அமைச்சராக போகிறேன்னா ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது இந்த சப்ஸ்கிரைபர்ன்ற மேட்டரை வச்சு. இது வந்து ஒரு நம்முடைய மன திருப்திக்கு ஒரு 10,000 பேர் பார்க்குறாங்களே, ஏதோ ஒரு நல்ல விஷயத்த சொல்லணுன்றதான் இதோடைய பிகைண்ட் the scene உள்ள ஒரு உண்மையான விஷயம். ஸோ இதை கவனத்தில் எடுத்துங்க. நான் திரும்பவும் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து இந்த புதுக்கோட்டை சேர்ந்த திரு மனோகர் அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்ற ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனாலும் மற்ற விஷயங்கள் அவருக்கு வந்து என்னுடைய ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகாதனால அவர் தனியாக செயல்படணும்னு சொல்லிட்டாரு. அவரும் நாங்கள் வந்து எங்களுடைய குழுவிலேருந்து விடுவிச்சிட்டோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராமுக்கு வரீங்க அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா 9442636363 9442636363 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9442636363. Sai Siva will respond to you. இது வந்து எங்கள் டீமில் ஒரு நல்ல அறிவார்ந்த மக்கள் 2 நாள் எடுப்பாங்க, 2 நாள் ப்ராக்டிக்கல். இது ஒரு ஷார்ட் கேர் டைமுக்கு ஒரு 500 பேர் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. இதை வச்சு தான் வந்து ஆளை பிடிக்க முடியும். கொஞ்சம் இந்து சமுதாய வேலைகள் கொஞ்சம் முன்னெடுக்கணும் தமிழ்நாட்டில் போது கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படுறாங்க. என்னுடைய சுயநலம் இதுதான் இந்த மொத்த டீலில். இதை யாருக்கு அது ப்ராப்ளம் இருக்கோ அதை யூஸ் பண்ணிங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக அப்படின்னா இது வந்து 100% ஒர்த்தான விஷயம். டெஃபினட்டாக ஒரு நாள் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், ஒரு நாளோ ஒன்றரை நாளோ I'm there, I will be with you. So நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். இந்த பணன்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த பணத்தை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப சிம்பிளான விஷயம் பணக்காரர்களுக்கு, ரொம்ப கடினமான விஷயம் பணக்காரர் இருந்து அந்த பணத்தை வந்து தவறான வழியில் தவற விட்டவர்களுக்கு. ஏழைகளுக்கு அது எப்போவுமே வந்து ஒரு கடினமான விஷயமா இருக்குது. எல்லோருக்குமே வந்து எளிமையான விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மனிதனுக்கு இந்த குணம் ரொம்ப முக்கியம். எப்படி மான்கள் பாதுகாப்பானவையோ அதே போல் இந்த குணம்தான் பணத்தை நம்ம பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள உதவக்கூடிய விஷயமாக நான் பார்க்கின்றேன். ஒரு முறை நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு வீடியோவில் ஜேஆர்டி டாட்டா வந்து 2 பேரும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாரு இன்டர்வியூவில். 2 பேரையும் வந்து கூப்பிட்றாரு சாப்பிட்றதுக்கு, டின்னருக்கு வாங்க, உங்களை யாராவது ஒருத்தர் நான் சூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் நீட்டாக போகிறாங்க. அதில் வந்து சாப்பிட்டு முடித்து 2 நாள் கழிச்சு டாட்டா சொல்லிடுறாரு. அந்த ஒரு குறிப்பிட்ட ஆளை சொல்லி அந்த முதல்ல வந்தார் இல்லையா, ப்ளூ கலர் பிளேசர் போட்டு அவரை நம்ம சூஸ் பண்ணிப்போம், ராகேஷை. உதாரணத்துக்கு பேர் சொல்கிறேன், மணிஷ் வேண்டான்னு சொல்கிறார். அந்த ப்ரௌன் கலர் பிளேசர் போட்டிருந்தார் இல்லையா, அவர் வேண்டான்னு சொல்கிறார். அப்போ அந்த பிஏ கேட்குறாரு, ரத்தன்ஜி நீங்கள் இப்படிலாம் டிசிஷன் எடுக்க மாட்டீங்களே, ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து இவனை தான் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்கன்னு பார்த்தேன், ஏன் வந்து அந்த ராகேஷை தேர்ந்தெடுத்தீங்க, ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ டாட்டா சொல்வார், நான் ரெண்டு பேரையுமே தனித்தனியாக தான் நான் இன்டர்வியூ பண்ணேன், ரெண்டு பேரையும் தனித்தனியாக தான் சாப்பிட கூப்பிட்டேன். அப்போது என்ன வேணும்னு கேட்டப்போ எல்லாருமே ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் ஃபுட் ஆர்டர் பண்ணாங்க. நான் இருக்குன்னு கூச்சம்லாம் படலை, நல்லா சாப்பிட்டாங்க. அதில் முதலாக வந்து என்னை பார்த்த ராகேஷ் வந்து சூப் ஆர்டர் பண்ணார். அதே போல் செகண்ட் டைம் சாப்பிட ரெண்டாவது வந்து என்னை மீட் பண்ண வந்த மனுஷும் வந்து சூப் ஆர்டர் பண்ணார். ராகேஷ் வந்து சூப்பை சாப்பிட்டதுக்கப்புறம் பெப்பரை போட்டார். மணிஷ் வந்து சூப்பை அந்த ஸ்பூன் எடுக்கிறது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அதில் பெப்பரையும் சாஸையும் ஊற்றி சாப்பிட்டாரு. அப்போது ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு முடிவுக்கு வரக்கூடியவராக ரெண்டாம் அவர் இருந்தார். இந்த முதலானவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, அவர் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ண தான் முடிவெடுத்தார். ஸோ நம்மளுடைய டாட்டா குழுமத்துக்கு இது போன்ற ஆட்கள் தான் தேவை அப்படின்னு ஒரு விஷயத்தை டாட்டா சொன்னதாக நான் சொல்லியிருக்கின்றேன். அப்போது நம்ம வந்து பணத்தை வந்து லகுவாக ஈர்க்கணும். அது நமக்கு எளிமையான முறை, எளிமையாக அந்த ப்ராசஸ் எளிமையாக இருக்கணும். அது டஃப்பான ப்ராசஸாக இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அனலைஸ் பண்ணுற ஸ்கில்லு, பகுத்து ஆராயக்கூடிய அறிவை நாம் வளர்த்துக்கொள்ளணும். எடுத்தேன் கவித்தேன்னு இருக்கக்கூடாது. இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும், அப்படியே பிரித்து மேய்ஞ்சிடணும். ஒரு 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 ஃபேனை கழட்டி மாட்டினா கழட்டி மாட்டுறாங்க, ஒருத்தன் மாட்டுறான், மெக்கானிக் மாட்டுறான்னா அவனுக்கு ஃபேன் ஓடனா என்ன ப்ராப்ளம்னு தெரியும். ஃபேன் மெக்கானிக்கு. ஒரு டெய்லர் மெக்கானிக் இருக்கான், டெய்லர் மிஷின் ஓடலன்னா என்ன ப்ராப்ளம்னு தெரியும். ஒரு மோட்டர் மெக்கானிக்கு மோட்டர் ஓடலன்னா என்ன ப்ராப்ளம்னு தெரியும். ஏன்னா அவனுக்கு அது மட்டும்தான் தெரியும், அதில் அவன் அத்துப்படி. அதுபோல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஒரு ஐக்கானாக வரணும், ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக மாறணும், ஒரு ஆண்டர்பனராக மாறணும், ஒரு கிங் மேக்கராக மாறணும், உங்களோட தொழிலை நீங்கள் சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த தொழிலுக்கான நாலேஜில் நீங்கள் தான் கிங்குன்ற அளவுக்கு உங்கள் நாலேஜை கெயின் பண்ணி வச்சுக்கணும். அதில் எந்த சப்ஜெக்டை யார் பேசினாலும் பிரித்து மேயக்கூடிய அறிவை நீங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டும். ஆப்ஷனே கிடையாது. சரி, அனலைசிங் ஸ்கில் எனக்கு வந்துருச்சு சொக்கலிங்கம், ஆனால் வந்து அது எல்லாருக்கும் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அனலைசிங் ஸ்கில் வந்து எல்லாருக்கும் வராது.
ஒரு லீடராக யார் வேணா இருக்கலாம், அவங்ககிட்ட ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் பெஸ்ட் அனலைசர், பெஸ்ட் அனலைசிங் ஸ்கில் உள்ள ஒரு மனிதர் அப்படின்னு உங்களுக்கு பேர் பெறணும்னா அதற்கு ஒரு மிக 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 முக்கியமான ஒரு தகுதி நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். என்ன, இது வந்து கல்ஃபில் நடந்த கதை. அந்த அங்கே இருக்கக்கூடிய உமர் ராஜா வந்து ரெண்டு கவர்னரை அவருக்கு கீழே நியமிக்கணும். அப்போது ரெண்டு பேரை இதே போல் இன்டர்வியூக்கு வர சொல்கிறாரு. ஒருவர் சரியான நேரத்தில் வந்துட்டார், இன்னொருத்தர் சரியான நேரத்தில் வரல. ஒருத்தர் பியூட்டிஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணுறாரு, இன்னொருத்தர் அழுக்காக வராரு, ராங் டைமில் வராரு, பயங்கர லேட், பங்க்சுவாலிட்டியே கிடையாது. அந்த உமர் கிங் உமருக்கு வந்து முதலாம் அவரை பிடித்து விடுகின்றது. அவர் தான் அப்பாயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறார். சரி, ரெண்டாவது ஆளும் வந்துட்டான், என்ன தான் பேசி பார்ப்போம், என்ன ஒரு இன்டர்வியூக்கு வர இப்படி வர்றீங்களே அப்படின்னும் போது, அரசே மன்னிச்சுங்க, நான் ரொம்ப வேகமாக தான் வந்துட்டு இருந்தேன், ஆன் டைமில் தான் வந்திருப்பேன், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருப்பேன். ஆனால் வர வழியில் ஒரு கல்லுக்கு நடுவில் ஒரு கழுதை மாட்டிக்கிடுச்சு. அதை எடுக்க முடியாமல், அந்த கால்களை எடுக்க முடியாமல் ஒரு அம்மா சங்கடப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உதவ தான் நான் போனேன். அதுக்கப்புறம் அந்த கழுதையும் என்னை தள்ளிடுச்சு. அது என்னை பார்த்து பயந்து அது வெளியில் வந்த உடனே என்னை தள்ளிடுச்சு. அதனால தான் அந்த அழுக்கு. ரெண்டாவது அவங்களுக்கு கழுதையை காப்பாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்வார். ராஜாவுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போயிடும். அப்போ பக்கத்தில் இருந்த அந்த இன்னொரு இன்டர்வியூக்கு வந்தவன் கேட்பான், ஏன்டா அறிவு இருக்கா அவனுக்கு, கவர்னர் பதவி முக்கியமாக கழுதையோட கால் முக்கியமானு கேட்கும்போது இவன் எதுவும் பதில் சொல்லணும், தலை குனிஞ்சோம், ஏன்னா ராஜாவுக்கு முன்னாடி நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ ராஜாவோட குழந்தைகள் வரும். ராஜா அந்த 4-5 அங்கே தான் 10-15 பெற்று போட்டுப்பாங்க இல்லையா, அதில் எல்லா குழந்தைகளில் வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு 5-6 குழந்தைகள், சின்ன குட்டி குழந்தைகள், மற்றெல்லாம் பெரிய குழந்தைங்களும் போது எல்லாரும் ஏறி ஆட முடியாது. இந்த குட்டி குட்டி குழந்தைங்களாம் அவருக்கு தோளில் ஒன்று இருக்கும், காலில் இருக்கும், தோளில் உட்காந்துக்கும். அப்பா அப்படின்னா அவர் யார்ட்டையுமே முகம் சுளிக்க மாட்டார். இப்போ கூட நரேந்திர மோடி அவர்களை திரு எலான் மஸ்க் பார்த்தபோது அவர் 2 குழந்தைகள் முன்னாடி விளையாடிட்டு இருந்தது பிரைம் மினிஸ்டர் டேபிள் கீழே. அதுபோல் அந்த குழந்தைகளே அவர் ஃப்ரீயாக விளையாட விடுறாரு. அப்புறம் இனி நைட் நம்ம எல்லாம் டின்னர் போகிறோம், யாரெல்லாம் வரீங்கன்னா எல்லோரும் வராங்க. அப்போ எல்லாம் போய் ட்ரெஸ் பண்ணுங்கள், எல்லாம் அம்மாட்ட சொல்லி எல்லாம் ஜுவல்ஸ் போட்டுங்க, வாட்ச் கட்டிங்க, எந்த காரில் போகிறோம் அப்படின்லாம் கேட்டவுடனே எல்லா குழந்தைங்களும் ஓடி போயிடுது அம்மா அப்பாவுக்கு. அப்போ அந்த முதலாவது ஒரு வந்த அந்த கவர்னராக செலக்ட் பண்ண ராஜா நினச்சிருந்தவர் சொல்கிறாரு, அரசே நான் வந்து வேலை செய்யும்போது இது போல் குழந்தைகளை என் கூட விளையாட விட மாட்டேன், எனக்கு எப்போதுமே ஒர்க் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்வார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை சீக்கிரம் முடிவெடுத்து அனுப்புகிறேன், வந்ததுக்கு ரொம்ப நன்றி, அந்த கன்வீனியன்ஸ்லாம் கொடுங்க, கன்வீனியன்ஸ்லாம் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். ரெண்டாவது அவர்கிட்ட மட்டும் பேசும்போது உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் கேட்பார். எனக்கு 5 குழந்தைகள் அரசு, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம்? என் குழந்தைகளோட விளையாடுறதா அப்படின்னு அவர் சொல்லுவார்.
அப்போ அவர் சொல்வார், இந்த அரசர் உமர், கிங் உமர் சொல்வார், நீங்கள் தான் கவர்னர் ஆகிறதுக்கு தகுதியான ஆள். ஏன்னா உங்களை சந்திக்க நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வருவாங்க நிறைய கோரிக்கைகளுடன். நீங்கள் வந்து கம்பீரமாக இருப்பது முக்கியம்தான், அதை விட கருணையோடு இருக்கணுன்றது அதை விட முக்கியம். ஒரு பிள்ளையை கொஞ்சம் மாட்டேன், எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்னா அது தவறான அணுகுமுறையாக என் பார்வையில் படுகின்றது. ரெண்டாவது, ஒரு கழுதைக்காக நீங்கள் இன்டர்வியூ போனாலும் பரவாயில்ல, இவ்வளோ பெரிய பொறுப்பே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த தாய்க்கு உதவுனீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அங்கே தான் உங்களோட நல்ல உள்ளம் எனக்கு தெரிஞ்சது, அதனால் நீங்கள் தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்வார். நான் அவர் சொல்லுவார் மேலும், எனக்கு பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம், பங்க்சுவாலிட்டி ஒரு 4 மணிக்கு நீங்கள் வரல அப்படின்னா உங்களை கேட் க்ளோஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் நீங்கள் ரொம்ப அறக்க பறக்க வந்ததை நான் வந்து வீடியோ கேமராவில் பார்த்தேன், நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்கன்னு கேட்கறத தான் உங்களை அனுமதித்தேன். உங்களை ஒரு காலம் அனுமதிக்காமல் போயிருந்தேன்னா உங்கள் தரப்பு நியாயம் எனக்கு தெரியாமலே போயிருக்கும். ஆனால் I'm very sorry for wrong assumption அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்புறம் ஆர்டர் வாங்கிட்டு போயிடுவார். அப்போ பேக் டு the point ஒன்று, அனலைசிங் ஸ்கில்லு பகுத்து ஆராயணும் அப்படின்னா அதற்கு அடிப்படை கருணை தான். நான் கருணையானவர், நான் ஞானமானவர், நான் பொறுமையானவர், நான் அன்பானவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த கருணை என்பது கண் சம்பந்தப்பட்டது. எவன் ஒருவன் கருணையாக இருக்கின்றானோ அவனுடைய கண்ணை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும், அதில் ஒரு இரக்கத்தன்மை இருக்கும். அரக்கத்தன்மை இருக்கக்கூடாது ஒரு கண்ணில், இரக்கத்தன்மை தான் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். அப்போது அந்த கண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்து பார்க்கும்போது அந்த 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 இரக்கத்தன்மையால் இந்த கண்ணு நல்லா இருக்கும், அதால் ஒரு மனிதன் சிறப்பாக இருப்பான்றதை நம்ம வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். அவனோட பிஹேவியர் பெட்டராக இருக்குன்றதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். நம்ம இரக்கத்தன்மையை சரி ஓகே சொக்கலிங்க, நான் வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் டைவர்ஸ் ஆகிட்டாங்க, சின்ன வயசுலேயே நான் வந்து ஹாஸ்டலில் படித்தேன், எனக்கு இரக்கத்தன்மையே கிடையாது, ரொம்ப டஃப்பானவன் நான், ஒரு ஆணோ பெண்ணு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இரக்கத்தன்மையை எப்படி வளர்த்துக்கொள்வது அப்படின்னு சொன்னால், ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்குது அப்படின்னு ஏதாவது டியூஷன் சென்டர் உண்டா தமிழ்நாட்டில்? ஒரு குழந்தையை எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி குழந்தையை பெற்றுக்கணுன்றதுக்கு ஏதாவது டியூஷன் சென்டர் உண்டா? அது வந்து it has to happen on its own. அது வந்து தானாக நடக்கணும். அது வந்து ஒரு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வரக்கூடிய விஷயம் இல்லை. நான் எப்படி இரக்கமாக மாறுவது, அரக்கனாக இருந்த நான் இரக்க சுபாவம் உள்ளவனாக மாறுவதற்கு ஒரு டிப் கொடுக்கலாம் கிடையாது. அதுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எந்த கிளாஸும் கிடையாது. ஆனால் ஃபண்டமெண்டலாக நீங்கள் ஒரு சோல், இன்னொரு ஆணோ பெண்ணோ நம்ம எதிர்க்க ஒரு சோல். சண்டை போடாமல் பேசுங்கள். குத்தி கொலை குத்தி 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 பேசக்கூடிய ஆண்கள் பெண்கள் உண்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பில்.
அன்னைக்கு நடந்தது. என் நண்பன் ஒருத்தன் உண்டு, அப்தாலிஃப்னு அடையாரில். அவன் ஏதாவது தண்ணி அடித்தான்னு வச்சுங்களேன், அவனை ஏதாவது நான் திட்டுறேன், அந்த டைமில் திட்டிட்டேன்னா, நீ என்னை வந்து நீ 7 வயசு இருக்கும்போது நான் ஞாபகம் இருக்கா, நான் வந்தேன், என்னை சைக்கிள் டயரை வச்சு காலில் ஏற்றிட்டேன், நான் வந்து அப்போது 9வது படிச்சிருந்தேன் சொக்கு, நீ அப்போ வந்து பலாறு என்னை அடிச்சுட்ட, ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு வந்து பழைய கதையை பேசுவாங்க. இதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு, இதெல்லாம் உதவாத விஷயங்கள், இதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு நாம் வந்து நம்மளோட லைம் லைட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு, இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்து ஒரு லைட்டை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பார்ப்பவர்கள்ட்ட அமைதியாக பேசுங்க, அன்பாக பேசுங்க. அந்த மாதிரி வந்து பழைய கதையை பேசாதீங்க, குத்தி காமிச்சு பேசாதீங்க, நடந்துருமோன்னு நினச்சி பேசாதீங்க, நடந்திருக்கலாமோன்னு நினச்சி பேசாதீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கருணையை கொடுக்காது. ரெண்டாவது, இந்த கருணை அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது, இது திரும்பவும் நான் சொல்கிறேன், பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்க, பணம் கொடுக்காதீங்க. படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்கள். உங்களால் முடியல ஒரு 10 பேரை சேர்ந்து பண்ணுங்கள். நீங்கள் கோயிலெலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நிறைய தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல் விஷயம் உணவுக்கு தான், ரெண்டாவது விஷயம் படிப்புக்கு, மூன்றாவது விஷயம் திருமணத்திற்கு. இந்த 3 விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா கருணை என்பது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது மனித வாழ்க்கைக்கு. மிருகங்கள்லாம் நம்ம சுற்றி வாழுது, நாயும் இருக்குது, இப்போ எங்கள் வீட்டுக்கு சுற்றி மான்கள் இருக்குது, மயில்கள் இருக்குது, பாம்புகள் இருக்குது. நம்ம அதுக்காக பாம்புக்கு போய் பால் கொடுத்துருக்க முடியாது. எது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத விலங்குகளோ அதுக்கு உணவு கொடுக்கலாம். குரங்குக்கெல்லாம் கொடுத்தோன்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணால் பெரிய டிஃபிகல்ட்டி நம்ம கொடுக்கும். ரெண்டாவது வந்து நாம் அங்கே இருக்க முடியாது. அது மாதிரி நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத விலங்கினங்களுக்கு, பறவைகளுக்கு கம்பு, திணை, ஏதாவது பறக்கிற பறவைகளுக்கு, குருவிகளுக்கு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு ஷெல்டர் அமைச்சு கொடுக்கலாம். இப்போ எங்கள் அலுவலகத்தில் 4வது மாடியில் 2 முட்டையை வந்து விட்டுருக்கு புறா. யாரும் அந்த கதவை திறக்கிறதே இல்லை. ஏன்னா அது டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்னு. அது ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட டக்குன்னு பறந்து போயிடும். நைட்டு 7 மணி 8 மணி ஆனால் கூட அந்த துன்பத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அங்கே அந்த வாஷ்ரூம் அந்த கார்னர் இருக்குது, அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து அந்த வாஷ்ரூமே யூஸ் பண்ணுறது. அந்த அந்த லைட்டு கூட அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம வந்து இயேசுநாதர் மாதிரி ஒரு கன்னத்தை அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காமிப்பேன், அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான சட்டிலான ஒரு விஷயங்களை பண்ணாலே போதும். அந்த வகையில் அந்த பறவையும் ஒரு உயிர் தான். அந்த பறவைக்கு ஒரு பறவையோட முட்டையிலேருந்து 2 உயிர் வரப்போகுது அப்படின்னும் போது அந்த அளவுக்கு நினைத்து அதுக்கு ஒரு பாதுகாப்பை உண்டு பண்ணி கொடுத்தாலே போதும். இந்த இடத்துல நாம் சிந்திக்கக்கூடாது. புறா அடைந்தால் பீடை தானே, புறா அடைந்தால் பணம் வராதே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மனிதன் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதியானவன் அல்ல என்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த கண்ட விஷயங்கள்லாம் புறா அடைபடக்கூடாதுன்றது மேட்ரு.
அட் the same time முட்டை வச்ச புறாவை வந்து நீங்கள் கலைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் குரூரமான குரூயல் மென்டாலிட்டி உள்ள ஒரு ஆளாக தான் நான் பார்ப்பேன். ஸோ இந்த எண்ணம் கூடாது. இது வந்து நான் என் தரப்புலேருந்து நான் பார்க்குறேன். உங்கள் தரப்பில் 1000 விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு நான் இது போல் கருணை, இந்த சின்ன சின்ன விஷயத்தில் நான் கருணையை காமிச்சேன் அப்படின்ற மாதிரி எதாவது இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் ஏன் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப இதெல்லாம் கேட்குறேன்னா, எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்கிற விஷயத்துலேருந்து கமெண்ட்டை படிப்பேன். முதல் 2 நாளைக்கு அந்த கமெண்ட்லாம் படிப்பேன். ஹார்டின் போட்டால் நான் தான் போட்டிருக்கேன்னு அர்த்தம். ஸோ நான் அந்த தம்ஸ் இதெல்லாம் போட மாட்டேன், லைக்லாம் போட மாட்டேன், எல்லாத்துக்கும் ஹார்டின் போடுவேன். கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணால் நான் தான் பண்ணுவேன். அப்போது முதல் 2 நாள் வீடியோ போட்டால் 2 நாளுக்கு பண்ணுவேன். அந்த கமெண்ட்லேருந்து ஏதாவது நல்ல கருத்துக்கள் இருந்ததுன்னா அதை நான் எடுத்துப்பேன். ஸோ இப்படி தான் நான் வந்து ஐ ப்ரொசீட் my self. என்னுடைய பாத்தை இப்படி தான் நான் வந்து உருவாக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ அந்த வகையில் உங்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். நான் வந்து சொக்கலிங்கம் இந்த கருணைன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டேன். சின்ன சின்ன அளவில் கருணை, நான் வந்து அரக்கத்தனமான ஆள் இல்லை, ஆனால் இரக்கமாக இல்லை, ஆனால் ஓரளவுக்கு இரக்கம், இந்த இரக்கம் கரெக்டாக அப்படின்னு ஏதாவது பதிவிட்டிங்கன்னா நான் அது எஸ் நோன்னு சொல்கிறதுக்காக இல்லை, அது என்கிட்ட அது குணம் இல்லைன்னா நான் திருத்திப்பேன், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் திரும்ப எனக்கு கொடுங்க, அறிவுரையாக கொடுங்க. அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் பணத்துடன் எப்போதும் அமோகமாக வாழ நல்லா அனலைஸ் பண்ணுற ஸ்கில் வளர்த்துங்க. அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா யாரால் பெஸ்ட் அனலைசிங் ஸ்கில் உள்ள மனிதனாக மாற முடியும்னா அவங்க வந்து கருணையான ஒரு மனிதனாக முழுசாக இருக்கும்போது தான். கருணை இல்லாத மனுஷங்கிட்ட பணம் வரும், ஆனால் அந்த பணத்தால் போஜனம் இருக்காது. அப்போ முழுக்க முழுக்க கருணையால் நிரப்பப்பட்டிருக்கணும் உங்களோட லைஃப் ஸ்டைல். அதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு காஞ்சிபுரத்திலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம்.